உங்களை நான் மிகவும் விருத்தி அடைவதற்கு. ஹல்லேலூயா. அப்ப நீங்க தேவன் உங்களுக்கு கொடுத்த இந்த இடத்துல, இந்த பட்டணத்துல, குடும்பத்துல நீங்கள் விருத்தி அடையத்தக்கதாக. அத அத ஆண்டவர் சொல்றார், இஸ்ரவேலே நீ நன்றாயிருப்பதற்கும். அந்த வார்த்தையை பாருங்க, உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாயிரு. அப்ப ஒரு யாக்கோபை கர்த்தர் இஸ்ரவேலாக மாற்றுகிற அந்த புதிய ஆண்டுக்குள்ளே போகும் முன்பாக உங்களுக்கு புதிய ஆண்டு நன்றாய் விருத்தி அடையத்தக்கதாக இருக்கும். கர்த்தர் உங்களை விருத்தி அடைய பண்ணுவார். இந்த எண்ணங்கள் மனதில் பதியணும், நான் வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, விருத்தி அடையவே முடியாது. இல்லை இல்லை, தேவன் இதை உங்களுக்கு நமக்கு ஆண்டவர் சுதந்திரமாக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்து சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாய் கர்த்தர் ஒருவரே.